வணக்கம் மக்களே. இந்திய இங்கிலாந்து cricket அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி பர்மிங்ஹாம்ல நடந்து வருது. இதுல முதல் இன்னிங்ஸ்ல கேப்டன் சுப்மன் கில்லோட இரட்டை சதத்தின் உதவியோட இந்திய அணி ஐநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. subhman gill இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு. அடுத்து முதல் இன்னிங்ஸ ஆடிய இங்கிலாந்து அணி நானூத்தி ஏழு ரன்ல ஆல் அவுட் ஆனாங்க. ஜேமி ஸ்மித் நூத்தி எண்பத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்தாரு. ஹாரி புரூக் நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. இவங்களுடைய அதிரடி ஆட்டத்தால இங்கிலாந்து அணி சரிவுல இருந்து மீண்டாங்க. அதுக்கப்புறம் நூத்தி எண்பது ரன்கள் முன்னிலையோட ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி மூணாவது நாள் முடிவுல ஒரு விக்கெட்டுக்கு அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்தாங்க. ராகுல் இருபத்தி எட்டு ரன்களுடனும் கருண் நாயர் ஏழு ரன்களுடனும் ஆட்டம் இழக்காம இருந்தாங்க. நாலாவது நாள் ஆட்டம் தொடங்குச்சு. தொடர்ந்து பேட்டிங் செய்த இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸ்ல எண்பத்தி மூணு ஓவர்கள்ல ஆறு விக்கெட்டுக்கு நானூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் குவிச்சு டிக்ளேர் பண்ணாங்க. ரவீந்திர jadeja அறுபத்தி ஒன்பது ரன்களுடனும் வாஷிங்டன் சுந்தர் பன்னெண்டு ரன்களுடனும் ஆட்டம் இழக்காம இருந்தாங்க. subhman gill நூத்தி அறுபத்தி ஒரு ரன் எடுத்து ஷோயிப் பஷீர் பந்து வீச்சுல அவர்கிட்டயே கேட்ச் கொடுத்து பெவிலியன் திரும்பினாரு. பதிமூணு பவுண்டரி எட்டு சிக்ஸர் அடிச்சிருந்தாரு. இதன் மூலமா இங்கிலாந்து அணிக்கு அறுநூத்தி எட்டு ரன்கள் வெற்றி இலக்கா இந்தியா நிர்ணயிச்சாங்க. இதனைத் தொடர்ந்து இமாலய இலக்கு நோக்கி ஆடிய இங்கிலாந்து அணி நாலாவது நாளோட முடிவுல மூணு விக்கெட்டுக்கு எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ஓலி போப் இருபத்தி நாலு ரன்களுடனும் ஹாரி புரூக் பதினஞ்சு ரன்களுடனும் களத்துல இருந்தாங்க. இந்திய தரப்புல ஆகாஷ் தீப் ரெண்டு விக்கெட்டையும் முகமது சிராஜ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தி இருந்தாங்க. இங்கிலாந்து வெற்றி பெற ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் அடிக்க வேண்டிய நிலை இருந்துச்சு. அதே நேரம் இந்தியா வெற்றி பெற ஏழு விக்கெட்கள் வீழ்த்த வேண்டிய நிலையும் இருந்துச்சு. இத்தகைய பரபரப்பான சூழல்ல அஞ்சாவது மற்றும் கடைசி நாள் போட்டி தொடங்குனுச்சு. இதனிடையே பர்மிங்ஹாம்ல மழை பெய்ததன் காரணமா ஆட்டத்தை குறிப்பிட்ட நேரத்துல தொடங்குறதுல தாமதம் ஏற்பட்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மழை நின்னதால ஒன்றரை மணி நேரம் தாமதமா தான் போட்டி தொடங்குனுச்சு. இப்போ இங்கிலாந்து அணி நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்களுக்கு ஆறு விக்கெட் அப்படின்ற நிலையில இருக்காங்க. இந்தியாவுக்கு இன்னும் நாலு விக்கெட் தேவைப்படுது. முகமது சிராஜோட பந்து வீச்சுல ஓபனிங் வீரரான கிராலே டக் அவுட் ஆயிட்டாரு. அடுத்ததா பென் டக்கெட் பதினஞ்சு பந்துகளை எதிர்கொண்டு இருபத்தஞ்சு ரன்கள் அடிச்சு ஆகாஷ் தீப்போட பவுலிங்ல போல்ட் ஆயிருக்காரு. அதே மாதிரி ஓலி போப் ஐம்பது பந்துகளை எதிர்கொண்டு இருபத்தி நாலு ரன்கள் எடுத்து ஆகாஷ் தீப்போட பந்து வீச்சுல போல்ட் ஆயிருக்காரு. அதே மாதிரி joe root பதினாறு பந்துகளை எதிர்கொண்டு ஆறு ரன்கள் மட்டுமே அடிச்சு ஆகாஷ் தீப்போட பந்து வீச்சுல போல்ட் ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட மூணு முக்கியமான பிளேயர்களை போல்ட் அவுட் ஆக்கியிருக்காரு நம்ம ஆகாஷ் தீப். அடுத்ததா ஹாரி புரூக் முப்பத்தி ஓரு பந்துகளை எதிர்கொண்டு இருபத்தி மூணு ரன்கள்ல ஆகாஷ் தீப்போட பந்து வீச்சுல எல்பிடபிள்யூல அவுட் ஆயிருக்காரு.
அடுத்ததா கேப்டன் ben stokes எழுபத்தி மூணு பந்துகளை எதிர்கொண்டு முப்பத்தி மூணு ரன்கள் அடிச்சு வாஷிங்டன் சுந்தரோட பந்து வீச்சுல எல்பிடபிள்யூ முறையில அவுட் ஆயிருக்காரு. இங்கிலாந்து அணிக்கு இப்போ நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரன்கள் தேவைப்படுது வெற்றி பெறதுக்கு. அதுவே இந்தியாவுக்கு இன்னும் நாலு விக்கெட் தேவைப்படுது. இன்னும் ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு ஓவர் தான் இருக்குது. இதன் மூலமா இந்திய அணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமா இருக்கு. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.